ஏராளமான சிங்கள பத்திரிகையின் தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். லங்காதீப பத்திரிகையின் தலைப்புச் செய்தி பார்க்கலாம். பாருங்க, இந்த போட்டோல இருக்கிறவங்க எல்லாம் யார்? இவங்க எல்லாம் யார் என்று கேட்டால் ராஜாங்க அமைச்சர்களாக அரசாங்கத்தில் அங்கம் வைத்தவர்கள். சரி, இவங்களுக்கு இப்ப என்ன நடந்தது? இவங்களை உடனடியாக பதவி விலகுமாறு நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்காரு. நாமல்கே தீந்துவேன் போட்டுவே அட்டக் ஆண்டுவேன் எலியட்ட, அதாவது நாமலது தீர்மானத்தில் மொட்டு கட்சியின் எட்டு ராஜாங்க அமைச்சர்களை உடனடியாக அரசாங்கத்திலிருந்து வெளியேறுமாறு நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். யார் யார் அந்த அமைச்சர்கள்? ராஜ்யமாத்தியவருவன டி வி சாணக, தெனுக்க விதான கமகே, சசீந்திர ராஜபக்ச, அசோக பிரியந்த, மொஹந்த சில்வா, இந்திக அனுருத்த, பிரசன்ன ரணவீர, சிரிபால கம்லத் ஆகிய இந்த எட்டு ராஜாங்க அமைச்சர்களையும் உடனடியாக தங்களது பதவிகளில் இருந்து விலகுமாறு நாமல் ராஜபக்ச சொல்றார். சரி, அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். அத பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, ඉටපු ඩී අයි ජී වාස් ඇතුළු අයකගේ මරණ දඬුවම තාවුරි. அதே செய்தி இன்றைய வீரகேசரியிலும் வந்திருக்கின்றது. වැලිකඩ රැඳවියන්ගේ ඝාතනය කළායි මරණ දඬුවම් ලැබූ எமில் ரஞ்சன் நிதாஸ், அதாவது எமில் ரஞ்சன் முன்னாள் சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார் அவரது வழக்குகளில் இருந்து. அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். අලුතෙන් ෂෙඩ් දෙනවාදයි බලන්න මැතිවරණ කොමිසම තෙල් සංස්ථාවට පණි, புதிதாக பெட்ரோல் ஷெட்டுகளை வழங்குகின்றார்களா என்று பார்ப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எரிபொருள் கூட்டுத்தாபனம் அல்லது சபுகஸ்கந்தையில் இருக்கக்கூடிய எரிபொருள் கூட்டுத்தாபனத்திற்கு பாய்ந்திருக்கின்றார்கள் அல்லது அவர்களது அவர்களிடம் கேட்டிருக்கின்றார்கள், என்ன இப்படியெல்லாம் செய்ய போறீங்களா என்று. அடுத்ததாக இன்றைய திவயின பத்திரிகையை பார்க்கலாம். இன்றைய ஆம் இன்றைய திவயின பத்திரிகையிலே இன்றைய தலைப்பு செய்தியாக வந்திருக்கின்றது, දඩකොලෙන් වෙඩි වැදී චෝදනා නැති අයෙක් මරුට, அதாவது ஒரு போலீசார் பரிசோதனையில் இருந்தபோது இவரை நிறுத்தியிருக்கின்றார்கள். அப்போது இவர் எழுத வேண்டாம், தனக்கு தடக்கொலை எழுத வேண்டாம், தண்ட பண தண்ட பற்றுச்சீட்டு எழுத வேண்டாம் என்று கூறும்போது தவறுதலாக துப்பாக்கி வெடித்ததில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆம், கொட்டுகொட பிரதேசத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய திவ தினமின பத்திரிகையை பார்க்கலாம். பவித்ராகே சாய ஜனாதிபதி ரணில்ட என்ற செய்தி இன்றைய தினமின பத்திரிகையிலும். அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையை பார்க்கலாம். மௌபிம பத்திரிகையில் பிரதான செய்தியாக හිටපු ශ්‍රේෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති වාස්ට එරෙහිව එකම දවසේ තීන්දුව දෙකක් මරණ දඬුවම් ස්ථිර වෙයි. අවුරුදු හතරක් සිර දඬුවම්. வாஸ் குணவர்தன அவர்களுக்கு மரண தண்டனையும் அதே போன்று இன்னும் ஒரு வழக்குக்காக நான்கு வருட சிறையும் அவருக்கு வழங்கப்பட்டது.